Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு 9ஆம் அதிகாரம் 14-15 வசனங்கள். அப்பொழுது யோவானுடைய சீசர் அவரிடத்தில் வந்து, நாங்களும் பரிசேயர்களும் அநேக தரம் உபவாசிக்கிறோமே, உம்முடைய சீசர் உபவாசியாமல் இருக்கிறதென்ன என்று கேட்டார்கள். அதற்கு இயேசு, மணவாளன் தங்களோடு இருக்கையில் மணவாளனுடைய தோழர் துயரப்படுவார்களா? மணவாளன் அவர்களை விட்டு எடுபடும் நாட்கள் வரும், அப்பொழுது உபவாசிப்பார்கள் என்று ஆண்டவர் சொல்றதை பார்க்கிறோம். உபவாசம் என்பது fasting bring us closer to God. ஆண்டோடு நெருங்கி வாசம் செய்வது அதான் உபவாசம். அந்த உபவாசம் எப்படி இருக்க வேண்டும் என்று ஏசாயால தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. ஏசாயால நம்ம பார்க்குறோம். ஏசாயா 58ஆம் அதிகாரம், 58ஆம் அதிகாரத்திலே பார்த்தோன்னா அதில் 5வது வசனத்திலிருந்து படிக்கிறேன். மனுஷன் தன் ஆத்துமாவை ஒடுக்குகிறதும் தலைவணங்கி நாணலை போல் ரட்டிலும் சாம்பலிலும் படுத்து கொள்ளுகிறதும் எனக்கு பிரியமான உபவாச நாளாக இருக்குமோ? இதையா உபவாசம் என்றும் கர்த்தருக்கு பிரியமான நாள் என்றும் சொல்லுவாய்? அக்கிரமத்தின் கட்டுக்களை அவிழ்க்கிறதும் நுகத்தடியின் பிணையல்களை நெகிழ்கிறதும் நெருக்கப்பட்டிருக்கிறவர்களை விடுதலையாக்கி விடுகிறதும் சகல நுகத்தடிகளையும் உடைத்து போடுகிறதும் பசி உள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறதும் துரத்துண்ட சிறுமையானவர்களை வீட்டிலே சேர்த்து கொள்ளுகிறதும் வஸ்திரம் இல்லாதவனை கண்டால் அவனுக்கு வஸ்திரம் கொடுக்கிறதும் உன் மாம்சமானவனுக்கு உன்னை ஒளிக்காமல் இருக்கிறதும் அல்லவோ எனக்கு உகந்த உபவாசம் என்று வேதத்திலே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. நாம் இந்த மாதிரி உபவாசம் இருக்கும்போது உண்மையாலுமே ஆண்டோடு நெருங்கி ஜீவிக்கிற ஒரு அனுபவத்துக்குள்ளே நாம் செல்ல முடியும். நாம் ஆண்டோட்ட நம்மளுடைய தேவைகள், நமக்கு உலக பிராண தேவைகள் அநேகம் இருக்கலாம். ஆனால் அதெல்லாம் கேட்கறதுக்கு முன்பே ஆண்டவர் எல்லாமே அறிந்திருக்கிறார். நாம் ஆண்டவரோடு நெருங்கி ஜீவிக்கிற அவருடைய இரக்கத்தையும் அவருடைய கிருபையும் நாம் கேட்டு அதை நாம் அதிகமாய் பெற்றுக்கொள்ள வேண்டும். தாகம் உள்ளவன் மேல் என்னோட ஆவியை ஊற்றுவேன் என்று சொல்லிக்கிறார். அந்த தாகத்தோடு அந்த ஆவியின் அபிஷேகம், அந்த ஆவியின் வரங்கள், அதை கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். கேட்கிறவனுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார். நாம் கேட்பது எல்லாமே ஆவிக்குரிய சம்பந்தப்பட்ட அழிவில்லாத அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை நாம் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். முதலாவது தேவன் ராஜ்யத்தையும் நீதியும் தேடும் போது இவைகளெல்லாம் கூட கொடுக்கப்படும் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. நாம் தேவனுடைய ராஜ்யத்துக்கு அடுத்த காரியங்கள், தேவனுடைய நீதிக்கேற்ற காரியங்களை நாம் கேட்டு அதை வாஞ்சிக்கும் போது நமக்கு உலகப்பிரவான நீடட் எல்லாமே நான் கேட்பதை விட நமக்கு தேவை விட அதிகமாய் தருகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. அதனால் நாம் அந்த சிந்தையோடு நாம் உபவாசம் இருக்கும்போது இந்த வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிற காரியங்களின்படி நாம் உபவாசம் இருக்கும்போது நாம் நம்மளுடைய வாழ்க்கை முறையே மாறி ஆண்டவருக்கு பிரியமான, ஆண்டவரை எப்படி சந்தோஷப்படுத்துவது, ஆண்டவருக்கு அடுத்த காரியங்களை என்ன யோசிப்பது, என்ன செய்வது, இப்படி நம்மளுடைய தாட்டு திங்கிங் எல்லாமே நம்மளுடைய செயல்பாடுகள் அப்படி இருக்கும்போது உலக பிரகாரம் எல்லா தேவைகளும் சந்திக்கப்படும். தெய்வீக சமாதானத்தை நம் இருதயத்தில் ஊற்றுகிற தேவனாய் இருக்கிறார். நாம் அவரை ஜீவனுள்ள தேவன் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். நம்மை தேடி வந்த தேவன், நாம் அவரை தேடவில்லை, அவர் நம்மை தேடி வந்து நம்மளை வேர் பிரித்திருக்கிறார். வேர் பிரித்திருக்கிறார். பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை, வேர் பிரிக்கப்பட்ட வாழ்க்கை, உலகத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாதபடி நாம் பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்ற அந்த உணர்வோடு நாம் தேவனுக்கு அடுத்த காரியங்களை நாம் சிந்திக்கும் போது கீழானவைகள் அல்ல மேலானவைகளை நோக்கி பாருங்கள் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். நாம் மேலான காரியங்களை, பரலோக காரியங்களை, ஆவிக்குரிய சிந்தைகளில் ஆவிக்குரிய வழிநடத்தலோடு நாம் நடக்கும்போது நம்மளுடைய உபவாசம் மகிமையாயிருக்கும். நம்மளுடைய தேவைகள் எல்லாத்தையும் சந்திக்க தேவன் வல்லவர் உள்ளவராக இருக்கிறார். நாம் ஜெபம் செய்வோம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரிக்க கர்த்தா, ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, நன்றி தகப்பனே, இந்த நாளைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, இந்த நாளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு நாளும் கிருபையாய் எங்களுக்கு ஜீவன் சுகம் பலன் நாளைக்கு தந்து கிருபையாய் ஆண்டவரே அப்பா புதிய நாளில் புதிய கிருபையினால எங்களை நடத்தி வழி நடத்துவதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த ஏப்ரல் மாதம் 17ஆம் தேதி 2024 வருஷத்தை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன் சுகம் பலன் ஆரோக்கியத்தை தந்து நடத்தி வர கிருபைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. வாசித்த வேதவசனத்தின்படி ஆண்டவரே உபவாசத்தை குறித்து அதிகமாக எங்களுக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தியிருக்கிற ஆண்டவரே. அப்பா, வேதத்திலே சொல்லப்பட்டதுபடி ஆண்டவரே நாங்கள் அப்படிப்பட்ட உபவாசம் இருக்கும்படியாக ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே ஆண்டவரே, இந்த சிறியரில் நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று சொல்லியிருக்க ஆண்டவரே. அப்பா, சிறுமைப்பட்டவர்களை நாங்கள் தாங்கும்படியாக, அவங்களுக்கு உதவி செய்யும்படியாக ஆண்டவரே அப்பா எங்கள் ஒவ்வொரு நீங்கள் நிரப்புங்கப்பா. ஆண்டவரே, முகவாடலாய் உபவாசத்தின் போது முகவாடலாய் வெளியுள்ளவர்களுக்கு தெரியும்படி காண்பிக்காதபடி ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, நாங்கள் ஆண்டவரே அல்லேலூயா அப்பா ஆவியில உற்சாகமுள்ளவர்களாக இருக்க ஆண்டவரே பலப்படுத்துங்க ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, எங்களை காண்கிறவர்கள் உம்மை காண வேண்டும் ஆண்டவரே. கிறிஸ்துவை தரித்து கொண்டவர்களாக, கிறிஸ்துவை நாங்கள் பிரதிபலிக்கிறவர்களாக சாட்சியுள்ள ஜீவிதம் வாழ ஆண்டவரே எங்கள் ஒவ்வொரு நீங்கள் எடுத்து பயன்படுத்துங்க அப்பா. நீர் அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவை கர்த்தரே ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமும் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவை கர்த்தரே ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்கள் மறவாதே. ஆமேன், ஆமேன்.